அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் மேச ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு அடித்தது சுக்கிர யோகம். உங்களை இனி யாராலும் கையில் பிடிக்க முடியாது. அந்த அளவிற்கு மகர ராசினியர்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில இந்த கிரக பெயர்ச்சி என்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற மனமகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தில் சுக்கிரன் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய இடம் சில கிரகங்களின் தாக்கம் ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடம் என சில காரணங்களால் மோசமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் மோசமானதாக அமைந்தால் அந்த ஜாதகக்காரருக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். அதற்கான எளிய பரிகாரங்களையும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில ஜோதிடத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்று கன்னி ராசியில் நீச்சம் பெறுவார். சுக்கிர பகவானுக்கு புதன், சனி, ராகு, கேது ஆகியவை நட்பு கிரகங்களாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவை பகை கிரகங்களாகவும் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 23 நாட்கள் சஞ்சரிக்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒருவருடைய ராசியில் மோசமான நிலையில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, சுக்கிரன் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகளால் வறுமைக்கு வழிவகுக்கும். அது மட்டுமில்லாமல் மோசமாக அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேருக்கான திறன் குறையும். ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைவதால் சிறுநீரகம் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுக்கிரனுடைய அருள் பெற வேண்டும் என்றால் ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு பலன் குறையும். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்து அணிவது மிக மிக நல்லது. அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தேவர்களை அருளை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றிடலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க தொடங்கும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் பலம் நிறைந்த பொருட்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதனால் சுக்கிரனுடைய அருள் ஓங்கிட லட்சுமி தேவியை வணங்குவது அவசியம். கனகத்தாரா சோஸ்திரம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் உச்சரித்து வர வேண்டும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்ளலாம். பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். சுக்கிரனுடைய பலம் பெற வேண்டும் என்றால் இந்த சமயத்தில் மிக புனிதமானதான தான தர்மங்கள் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமைகள்ல கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மகர ராசி நேயர்களுக்கு இரண்டு விஷயங்கள் சாதகமாக சொல்லலாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகம் இல்லாத சூழ்நிலையில் புதனும் சூரியனும் ஆறாம் இடத்தில் கூடியிருக்கிறார்கள். அதிலும் பாக்கியாதிபதி புதன் ஆட்சி மிக முக்கியமான முடிவு ஒன்றை தீர்க்கமாக எடுக்க இருக்கீங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இந்த முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான முடிவு ஒன்றினை தீர்க்கமாக எடுக்க இருக்கீங்க. வெகு காலம் உங்களுடைய மனதை குழப்பிக் கொண்டிருந்த பிரச்சனைக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அட இப்படி செய்திருக்கலாமே என்று தோன்றுங்க. அதை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு வெற்றி காண இருக்கீங்க. குடும்ப பிரச்சனைகள், குழப்பங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நடுவில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக தடைப்பட்டு வந்த பல காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற இருக்கு. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. நீங்கள் எந்த ஒரு பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல சொந்த பந்தங்களிடம் உரசல்கள் வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அவர்களுடன் தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் ஈடுபட வேண்டாங்க. அதே போல் 2இல் ராகு, சனி 8இல் செவ்வாய், கேது. சில நேரங்களில் உங்களை அறியாமலேயே முரட்டுத்தனமாக நடந்து கொள்வீங்க. பிறகு ஏன் இப்படி பேசினோம் என்று பொறுமையோடு இருந்திருக்கலாமே என்று நினைக்க தோன்றும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு மிக மிக முக்கியமானது பொறுமை, நிதானம் தாங்க. இப்படி பொறுமை நிதானம் இல்லாமல் யாரிடமும் எடுத்தெறிந்து பேசிவிட வேண்டாம். அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் உங்களுடைய நிதானத்தை தவறாமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பிறகு ஏன் இப்படி பேசினோம் என்று கவலைப்பட வேண்டிய ஒரு நிலை இருக்குங்க. அதனால் ஆரம்பத்திலேயே எச்சரிக்கையோடு இருப்பது நல்லதுங்க. சிந்தித்து விடை காணுங்க. பதிலுக்கு பதில் பேசி பிரச்சனையை பெரிதாக்காமல் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சூரிய நாராயணனை வணங்குங்க. குலதெய்வத்தை நினைத்து கொள்ளுங்கள். புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.